எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல நண்ணிய நின்முன் இங்கே நசித்திடல் வேண்டும் மன்னாய், வாழ்க பாரதி வெல்க பாரதி என்று கூறி தமிழுக்கும் தமிழ் கவிஞர்களுக்கும் முகவரி தந்த அந்த முண்டாசு கவிஞனின் வழியிலே வழித்தோன்றலாக வந்த நெல்லை மண்ணின் கவி இளவல் என் அருமை நண்பர் nellaijayantha அவர்களுக்கு கவிக்கோ விருது வழங்கும் இந்த விழாவில் கலந்து கொள்வது எனக்கு மெத்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வேலூர் மாநகரை உலக இந்திய வரைபடத்தில் வேலூர் மாநகருக்கு இடம் பிடித்து கொடுத்தவை இரண்டு. ஒன்று வேலூர் புரட்சி, அடுத்தது வேலூர் மருத்துவமனை. ஆனால் உலக வரைபடத்தில் இன்று வேலூரை கொண்டு அதற்கு ஒரு முகவரி தந்திருக்கின்ற விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் அவர்கள் இந்த கவிக்கோ விருது வழங்கும் இந்த நிகழ்வை தொடங்கி ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த விழாவில் எனதருமை நண்பரும் இளவருமான nellaijayantha விருது பெறுகிறார் எனும்போது அதில் கலந்து கொள்ளாமல் இருக்க என்னால் முடியாது என்று நான் எழுதினேன். அதனால் இங்கே ஓடோடி வந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, என் மரியாதைக்குரிய தமிழ் ஆசானான பெரும்புலவர் பதுமனார் அவர்கள் தலைமையேற்றிருக்கின்ற விழா எனும்போது அது மேலும் சிறப்பு பெறுகிறது. நான் குறிப்பிட்டிருந்தது போல ஒவ்வொரு ஆண்டும் அந்தந்த விழா விருதுகள் வழங்கப்பட வேண்டும், அதை தள்ளி போடுதல் தவறு என்று குறிப்பிட்டிருந்தது. இதற்காக மட்டுமல்ல, எல்லா விழாக்களுக்கும் சேர்ந்துதான். ஒரு மேடையில் ஒரு ஆண்டுக்கு 2 பேர், 3 பேர், 4 பேர் என்றால் 3 ஆண்டுகளுக்கு சேர்ந்து கொடுக்கும் போது அந்த விழாவில் விருது பெறுபவர்களுடைய மரியாதை குறைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எழுதியிருந்தேன். அதற்கு உடனடியாக நண்பர் ஷாஜஹான் அவர்களிடமிருந்து எனக்கு குறுஞ்செய்தி வந்துவிட்டது. பொதுவாக கவிக்கோ அவர்களுடைய பிறந்த நாளான நவம்பர் 9ஆம் தேதி அன்றுதான் இந்த விருது நடைபெறும். ஆனால் இந்த ஆண்டு பேராசிரியர் அப்துல் காதர் அவர்களின் பவழ விழா காரணமாக கவிக்கோ விருது சற்று தாமதமானது. ஆகவே இப்போது நடத்துகிறோம். 23ஆம் ஆண்டுக்கான கவிக்கோ விருது வரும் நவம்பர் மாதம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். இனிமேல் இந்த ஆண்டுகள் மாறுதல் இருக்காது என்று அவரிடமிருந்து உடனடியாக எனக்கு குறுஞ்செய்தி வந்துவிட்டது என்பதையும் இங்கே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். nellaijayantha அவர்கள் கவிஞர் வாலி அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமானவர். வாலி என்று சொன்னால் எதிரில் போய் நிற்பவர்களுடைய பலம் பாதி வந்துவிடும் என்று சொல்வார்கள். ஆனால் கவிஞர் வாலி அவர் முன்னால் இருப்பவர்களை எல்லாம் தன்னில் ஈர்ப்பவர். அப்படிப்பட்ட கவிஞர் வாலியை தன்னில் ஈர்த்தவர் nellaijayantha. வாலியால் ஈர்க்கப்படுபவர்கள் என்பதை விட வாலியையே ஈர்ப்பவர் எனும்போது nellaijayantha எத்தகைய தகுதியும் திறமையும் படைத்தவர் என்பதை நான் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. நான் அவருக்கு விருது வழங்கி நடத்தப்படும் பாராட்டை பார்த்து மகிழ வேண்டும், கேட்டு மகிழ வேண்டும் என்று வந்தவன். நான் வாழ்த்தி மகிழ்வதற்கும் எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு மிக்க மிக்க நன்றி, மிக மிக நன்றி. மேடையில் அமர்ந்திருப்பவர்கள், இந்த அரங்கத்திலே வீற்றிருப்பவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக யார் எவர் என்று பெருமிதத்துடன் குறிப்பிடத்தக்க பெருந்தகையர் வந்திருக்கிறீர்கள். அனைவருக்கும் எனது சார்பிலும் தினமணி சார்பிலும் எனது இளவல் nellaijayanthaவுக்கு வழங்கப்படுகின்ற விருது அதற்கு வாழ்த்துவதற்கு வந்திருக்கிறீர்கள் என்பதால் உங்கள் அனைவரையும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.